இப்போ உள்ள காலகட்டத்துக்கும் விலைவாசிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குடும்பம் நடத்துகிறதே வந்து பெரிய கஷ்டமாக இருக்குது. இதில் எதுக்குங்க இந்த மாதிரியான பொருள்லாம் நம்ம பார்க்குறோம்னு நினைக்கிறீங்களா? நம்ம பசங்களுக்கு வாங்கி தர வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். இப்போ உள்ள ஸ்கூலில் பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த்தி ஃபுட்டு, ஹெல்த்தி ஸ்நாக்ஸு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான டேட்ஸு, நட்ஸு இந்த மாதிரி தான் வந்து ஸ்கூல்லையே அலோவ் பண்ணுறாங்க. நம்ம கட்டுற ஃபீஸ் என்னமோ 50,000 1 லட்சம் இருந்தாலும் அதுக்கு தகுந்த ஸ்நாக்ஸையும் நம்ம ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்ப வேண்டியதாக இருக்குது. ஒரு மிடில் கிளாஸில் உள்ள ஃபேமிலிக்கு இதெல்லாம் ரொம்ப அதிகம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக உண்டு தான். இருந்தாலும் நம்ம வந்து அப்போ உள்ள 1 ரூபா சாக்லேட்டு, 50 பைசா சாக்லேட்டு, 1/4 ரூபாய்க்கு 25 பைசாக்குள்ள சாக்லேட்லாம் வாங்கி ஸ்கூல் போகும்போது சாப்பிட்ருப்போம். அப்போ வந்து பாக்கெட் மணி பார்த்தீங்கன்னா 25 பைசே தான் கொடுப்பாங்க. இப்போ உள்ள பசங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஸ்நாக்ஸே வந்து 500 ருபீஸ் ஆகும் போல். அந்த மாதிரி வந்து நம்ம சொசைட்டி வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்கிற, விற்கிற விலைவாசியும் அதே மாதிரி போயிட்டுருக்குது. இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம வந்து பசங்களுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோ, நல்ல எஜுகேஷனில் கொடுக்கணுங்கிற பேரில் கொண்டு போய் நம்ம என்ன செய்கிறோம், பெரிய பெரிய ஸ்கூலில் சேர்த்து பசங்களோட லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ணுறோம். அதான் உண்மை. கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து பெரிய பிள்ளைங்களா வர்றவங்களும் இருக்காங்க. ஆனால் நம்ம என்ன செய்கிறோம், இப்போ உள்ள சொசைட்டிக்கு வந்து எல்லோரும் எதை நோக்கி ஓடிட்டுருக்காங்களோ அதை நோக்கி தான் நம்மளும் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து கல்வி அப்படிங்கிறது வியாபாரம் ஆயிடுச்சு. நம்ம வந்து அப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து பார்த்திங்கன்னா கலெக்டராக இருக்காங்க, பெரிய பெரிய ஜாப்ல நல்லா செட்டில் ஆகிருக்காங்க. நம்ம என்ன செய்கிறோம், நம்ம பசங்க ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வயிற்றை கட்டி வாயை கட்டி அதை கட்டி இதை கட்டி எவ்வளோ கஷ்டப்பட்டு பல அப்பாக்களுடைய உழைப்பு தான் வந்து இந்த ஃபீஸில் தெரியும். ஆனால் அது பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு ஸ்கூலில் கொண்டு போய் சேர்த்தாலும் பசங்களுக்கு வந்து நட்ஸ் கொடுங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ் கொடுங்க, ஹெல்த்தி ஃபுட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த வீடியோவை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்.